திரு பிரபு காளிதாசின் குறைந்த ஒளியில் நாவலை நூலை திரு அதிஷா அவர்கள் வெளியிட அதை Charu Nivedita அவர்கள் பெற்றுக்கொள்வார். இல்ல ரொம்ப பயந்த மாதிரி நிக்கிறாரு. இவரோட ஃபேஸ்புக் பதிவுகளெல்லாம் பார்த்தா இப்படித்தான் இருப்பாரான்னு வந்து எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. நடிப்புன்னு சொல்றாங்க, அது எனக்கு தெரியாது.
சொல்லுங்க.
நீங்க புகைப்பட கலைஞர், எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய கைகளை வந்து கட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் வந்து அரங்கு முழுக்க நீங்க வந்து உங்களுடைய புகைப்படங்களால வந்து நிரப்பி இருப்பீங்க. இங்க கூட வந்து ஒரு 2 புத்தகங்கள்ல உங்களுடைய புகைப்படம் வந்து இடம்பெற்றிருக்கு.
ஆமா, ஆமா. கவர் பேஜ் ஆமா.
ஆமா, அப்படி வந்து ஒளி ஓவியரான நீங்க வந்து எழுத்து ஓவியரா வந்து மாறுறதுக்கான முக்கிய காரணம் வந்து ஃபேஸ்புக்கா? சொல்லுங்க.
எழுத்து ஓவியருங்க.
ம்
எழுத்து ஓவியர் எனக்கு புரியல.
ஆ
எழுத்து ஓவியருங்களா?
எழுத்து, சரி, எழுத்தாளர்னே நான் வந்து ரொம்ப சுலபமா சொல்றேனே. எழுத்தாளரா மாறுறதுக்கு வந்து ஃபேஸ்புக் பதிவுகள் தான் காரணமா?
கண்டிப்பா. ஆமா.
விரிவா சொல்லுங்க.
அவங்க தான் ஆன்சர் சொல்ட்டாங்களே. இல்ல ஆமாங்க. ஃபேஸ்புக் தாங்க.
ஃபேஸ்புக் பதிவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா உங்களுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
நீங்க வந்து போடுற நிறைய விஷயங்களுக்கு வந்து எதிர்ப்புகளும் வரும், ஆதரிச்சும் நிறைய பேர் வந்து லைக்லாம் பண்ணுவாங்க, திட்டுவாங்க.
திட்டுவாங்க.
அந்த உற்சாகமோ இல்ல அந்த ஒரு கிரிட்டிசைசமோ தான் இன்னைக்கு வந்து உங்களை புத்தகம் எழுத வந்து தூண்டி இருக்குன்னு சொல்லலாமா?
ஆ. இல்ல எனக்கு புத்தகம் எழுதணுன்ற ஐடியா அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
ம் ம்
நான் அப்படியே எழுதுனது தான். அது பெரியவங்க கவனம் கொண்டு அப்படியே வந்தது தான்.
அது ஒரு ஆக்சிடென்டா நடந்ததுன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி, ஆனா இதுக்கு மேல நான் என்ன கேட்டாலும் உங்ககிட்ட வந்து பதில் வராதுன்னு நினைக்கிறேன். அதனால என்னோட அடுத்த கேள்விக்கு போயிடுறேன்.
கண்டிப்பா. சொல்லுங்க.
ஆனா என்னோட அடுத்த கேள்வியை நான் கேட்கறதுக்கு முன்னாடி திரு Charu Nivedita அவர்கள் வந்து என்னை கொஞ்சம் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன். மன்னித்துறீங்களா சார்? யாரையும் மன்னிக்க மாட்டாரா? அப்ப நான் இன்னைக்கு மாட்டினேன்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா வந்து Charu Nivedita அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, பொதுவாகவே தஞ்சாவூர்காரங்க ரொம்ப சோம்பேறிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரா?
ஆமாங்க.
ஆமா, உங்களுக்கும் அது நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா.
நீங்க தஞ்சாவூர்காரர் தானே, இது உங்களுக்கும் பொருந்துமா?
ஆமாங்க. ஆமா. கண்டிப்பா.
இல்ல பொருந்தும் அப்படின்னா எப்படிங்க பொருந்தும்? ரொம்ப சுறுசுறுப்பா இல்ல நீங்க வந்து போட்டோலாம் எடுத்துட்டு இருப்பீங்க.
இல்ல, இல்ல ஊர் பக்கம் யாரும் எந்த ஒர்க்கும் பெருசா பார்க்கலாம் மாட்டாங்க. அப்படியே ஜாலியா இருப்பாங்க.
ம் ம்
அது ஏன் இப்போ நான் இங்கே சென்னை வந்ததே பார்த்தீங்கன்னா, இல்லைங்க, இப்போ சென்னை வந்தது நான் வேலை தேடி இங்கே வந்தால் ஒர்க் நிறையா கிடைக்கும்னு தான் இங்கே வந்தேன். எனக்கு நிலம் கிளம்லாம் இருந்ததுன்னா நானும் அப்படியே ஜாலியாக ஊர் பக்கம் அப்படியே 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 இருப்பேன்.
ஒரு பக்கம் போயிருப்பீங்க. ஆக அந்த கருத்தை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்க.
ஆறு குளம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கவிதையெல்லாம் எழுதிக்கிட்டு.
கவிதைலாம் எழுதிக்கிட்டு. ஆனா இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் இல்ல, உங்களை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எப்பயுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு செலிபிரிட்டி இருக்காங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வரும், நெகட்டிவா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, ஒரு சிலர் தலைவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கிடைச்சது? இது ஏன் நான் கேட்கிறேன் அப்படின்னா, பொதுவா வந்து ஃபேஸ்புக்ல, அதாவது சமூக வலைத்தளங்கள்ல வந்து நிறைய பேர் இந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து சந்திச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்க எப்படி வந்து எதிர்கொண்டீங்கன்னு சொல்லுங்க.
இல்லைங்க, ஏதாவது எழுதுனா ஒரு நிறைய பேர் திட்டுவாங்க தான். அது திட்டுறது தான் ஜாஸ்தி இருந்திருக்கு. அது அப்படியே வாங்கிக்க வேண்டியதுதான். பாராட்டுறது வந்து ஒரு பக்கம் இருக்கும், ரொம்ப ரேரா.
ரொம்ப சுருக்கமா வந்து பதில் சொல்லிட்டீங்க. உங்களுடைய ஃபேஸ்புக் பதிவுகள் மாதிரி வந்து அட்லீஸ்ட் ஒரு பக்கத்துக்காவது சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
இல்லைங்க, thanks.
மிக்க நன்றி. பொது எழுத்தாளர் திரு அதிஷா அவர்களை பிரபு காளிதாசன் குறைந்த ஒலியில் நூல் குறித்து சிறப்புரையாற்ற வரும்படி அன்புடன்.
பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ்ல வந்து ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்த மாதிரி இருந்தது. மிரட்டி எடுத்துட்டாரு. இப்போ எனக்கே படப்பிடிப்பா இருக்கு, என்ன பேசுறதுன்னே தெரியல. சான்றோர்கள் அமர்ந்திருக்கும் இந்த மேடையில் என்னையும் பேச வாய்ப்பு கொடுத்த வருங்கால முதல்வர் வேட்பாளர் மனுஷபுத்திரன் அவர்களுக்கு நன்றி சார். சார் அது பார்த்துங்க. அநேகமா அடுத்த அமைச்சரா அவரை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கோம்னு தோணுது சார். அதுக்கும் பாயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சு நான் மறந்துட்டேன். பிரபு காளிதாஸோட இந்த புக்குக்கு வந்து குறைந்த ஒளியில் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் ஒரு ஃபோட்டோகிராஃபர். தலைப்பு வந்து மனுஷபுத்திரன் தான் வச்சிருக்காரு போல இருக்கு. உண்மையில அந்த புக்கை படிச்சீங்கன்னா அந்த புக்குக்கு வந்து இருட்டு அறையில் முரட்டு குத்து அப்படின்னு தலைப்பு. ஏன்னா அந்த குறைந்த ஒளியில் அப்படின்றது வந்து இருட்டு தான். ஏதோ ஒரு கவிதையில கூட வரும், இருட்டு என்பது குறைந்த ஒளி அப்படின்னு பாரதி. ஸோ அந்த மாதிரியான ஒரு அது ஒரு ஒரு பெரிய மாஸ் புக்கு. அது அது அந்த மாதிரி ஒரு புக்கு பத்தி பேச என்கிட்ட கொடுத்துருக்காங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஆக்சுவலாக நான் முன்னாடி ஒரு பத்திரிக்கையில் வேலை பார்த்துருந்தப்போ எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருக்கார். அவர் வந்து ஒரு நல்ல நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோகிராஃபர். எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்கும்போது. எனக்கு அந்த சமயத்தில் தான் பிரபு காளிதாஸ் வந்து எஃபியில் தான் பழக்கம். மனுஷபுத்திரனோட அந்த ஃபங்க்ஷன்ஸ்ல எல்லாம் சுழன்று சுழன்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பார். அப்ப பார்க்கும்போது ச்சே, பல நல்ல இளைஞராக இருக்காரு, இவருக்கு ஃபோட்டோகிராஃபியில் நல்ல ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாள் என்ன ஃபோட்டோ எடுத்து எஃபியில் அவர் போட்டிருந்தாரு. அதை வந்து அந்த எங்கள் ஆஃபீஸ் ஃபோட்டோகிராஃபர் பார்த்துட்டு, அண்ணா உங்களுக்கு பிரபு காளிதாஸ்லாம் ஃப்ரெண்டா அப்படின்னாரு. ஓ எனக்கு ஆமாம், நல்ல பையன், நல்லா ஃபோட்டோ எடுப்பாப்ல அப்படின்னு. பையனா, அவர்லாம் எங்களுக்கு குருநாதர் மாதிரி. எங்கள் காலேஜிலலாம் வந்து அவர் கிளாஸ் எடுப்பாருன்னு. ஆக்சுவலாக விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து பிரபு காளிதாஸ்ன்றவர் ஒரு மிக முக்கியமான ஃபோட்டோகிராஃபர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு டாப் ஃபோட்டோகிராஃபரில் அவர் டாப் 10ல இருப்பார் அப்படின்னாரு. ஆக்சுவலாக எஃபியில் இருக்கிறவங்களுக்கே பல பேருக்கு அது தெரியாது. அவர் வந்து ஒரு யாரோ ஒரு சாதாரண இளைஞராக தான் பார்ப்பாங்க. அதனாலேயே அவர்கிட்ட போய், சார் நீங்கள் 5D வச்சிருக்கீங்களா 7D வச்சிருக்கீங்களா அப்படின்னு போய் அசால்ட்டாக கேட்பாங்க. அவருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவார். அது கூட அந்த புக்கில் வருது, அது மாதிரி கேட்டவங்களை வந்து அவர் எப்படி வச்சு செஞ்சார் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் அவர். அவரோட அந்த அவர் பார்த்தா அப்படி தெரியாது. அவர் பார்த்தீங்கன்னா ரெமோ மாதிரி இருப்பார். அப்படியே ஒரு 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 லவபிள் கேரக்டர் அவர். ஆனால் அவர் வந்து உண்மையில சமூக நீதி அநீதி எல்லாம் கண்டாருன்னா அப்படியே அம்பியா மாறிடுவாரு. உடனே நேரா எஃபில வந்து பொங்கி எழுந்துருவாரு. அவர் எஃபில எழுதுறதுக்கும் அவர் நேர்ல பாக்குறதுக்கும் வித்தியாசமா இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஆள். அதுவும் சினிமா எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்நியனாவே மாறிடுவாரு. ஸோ அவர் பார்க்க தான் ஒரு ரூபம், உள்ளுக்குள்ள வந்து பல ரூபங்கள் வந்து தூங்கிட்டு இருக்கு. ஸோ அவர் அந்த சினிமா பத்தி நான் சொல்லும்போது எல்லாருமே ஒரு படத்தை பயங்கரமா பாராட்டிட்டு இருப்பாங்க. டக்குன்னு வந்து போடுவாரு, இதெல்லாம் ஒரு படமா, தூ எச்ச அப்படின்னு, இவெல்லாம் எதுக்கு படம் எடுக்கிறான் அப்படின்னு போடுவாரு. உடனே ஊரே சேர்ந்து அவரை காரி துப்போம், டேய் அறிவு கெட்டவனே நாயை பேய் எல்லாம் திட்டி கெட்ட வார்த்தையெல்லாம் கமெண்ட் போடுவாங்க. அவர் வந்து அது வந்து ஜஸ்ட் லைக் that, ஆமா அதுக்கு என்ன அப்படின்னு போயிட்டே இருப்பாப்புல. அடுத்து மறுபடியும் இன்னொரு படம் வரும், அதையும் அப்படியே திட்டு வரும், மறுபடியும் அதே கெட்ட வார்த்தையில போடுவாங்க. இப்போ காக்கா முட்டைன்னு ஒரு படம் வந்தது, எல்லாரும் ஊரே வந்து அதை தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒரு படமா, இதெல்லாம் கர்மம், இதை ஏன் எடுத்தாங்க, ஏன் இதுக்கெல்லாம் எதுக்கு விருது கொடுக்குறாங்கன்னு திட்டிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எஃபி ஃபுல்லா இவரை திட்டிட்டு இருக்காங்க. இது பிளான் பண்ணி பண்றாரா இல்ல பிளான் பண்ணாம தானா நடக்குதான்னு தெரியல. ஸோ அது மாதிரியான ஒரு என்ன சொல்றது, மனசுல பட்டதை வந்து நேரடியா டக்குன்னு சொல்லிடக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு ஆள் இவரு. அதே மாதிரி அவருக்கு வந்து ரொம்ப நல்ல ரசனையான ஒரு ஆள். ஏகப்பட்ட படங்கள் உலக சினிமா பார்க்கக்கூடியவர். இங்க வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்துச்சுன்னா தண்ணி, சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் மறந்து 24 மணி நேரமும் அந்த கேசினோ தேட்டர் அங்கே இங்கேனே திரிஞ்சுக்கிட்டு இருப்பாப்புல. தனிமையில ஒரு தாடி வச்ச சினிமா சித்தர் மாதிரி.
ஸோ அந்த மாதிரியான ஒரு உலக சினிமாக்கள் பார்க்குறவர் நிறைய இலக்கியங்களை வந்து தேடி தேடி படிப்பார். புக் ஃபேர்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனியாக அக்கௌண்ட் வச்சிருப்பாரு நினைக்கிறேன் உயிர்மையிலேயே. ஒருவேளை புக் வாங்கின காசுக்கு தான் நானே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நினைக்கிறேன் இன்னும். அது வந்து செல்வி மேடம்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கு சமயத்துல தோணும், இவர் ஏதோ கடன் அடைக்கிறதுக்கு தான் இவ்வளோ படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காரு போல இருக்கு, நிறைய புத்தகங்கள் வாங்கி உள்ள வச்சு சொருகி வச்சிருக்காரு போல அப்படின்னு. ஸோ அது மாதிரி நிறைய தேடி தேடி புத்தகங்களை வந்து நல்ல இலக்கிய நூல்களை வந்து படிக்கக்கூடிய ஒரு ஆள். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து எப்படியும் வருஷத்துக்கு ஒரு 200ல இருந்து 300 புத்தகங்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள். ஆனா வெளியே வந்து அதெல்லாம் காட்டிக்க மாட்டாரு. I don't read அந்த மாதிரி சீன் மட்டும் போடுவாப்புல. அது மாதிரி இங்கிலீஷ் புக் படிக்கிறவங்களை பார்த்தா பயங்கரமா காண்டாயி அவங்களையும் பிடிச்சி திட்டுவாரு, டேய் நீ எல்லாம் மனுஷனா தமிழ் புக் படுறா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ரசனையான ஒரு ஆள். அவரோட இந்த புத்தகம் வந்து ஒரு படிக்கும்போது ஒரு போட்டோகிராஃபரோட நாவலை படிக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அவரோட வாழ்க்கையில நடந்த வெவ்வேறு விதமான சம்பவங்களை வந்து தொகுத்துருக்காரு. அது எல்லாமே எஃபி போஸ்டா இருந்தாலும் மொத்தமா படிக்கும்போது நமக்கு வந்து வெவ்வேறு தருணங்கள் அதுல கிடைக்குது. ஒரு 100 கேரக்டர் வருது இதுக்குள்ள. அது வித்தியாசமான நம்ம தினமும் சந்திக்கிற ஒரு விஷயம் கேரக்டர் தான், அவங்களோட மனசு இருக்கு இதுக்குள்ள. அதே மாதிரி ஒரு 100 தருணங்கள் இருக்கு. அது எல்லாமே ஒருவேளை ஒரு நல்ல சிறுகதை எழுத ஆரம்பிச்சிருந்தாருன்னா முக்கியமான ஒரு சிறுகதை எழுத்தாளராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா இப்பவுமே கூட இந்த நூலை படிக்கும்போது எனக்கு ஒரு நாவல் படிக்கிற அந்த ஃபீல்ல தான் இருந்தது. குறிப்பா வந்து சாருவோட பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. பெரும்பாலும் எஃபில எழுதுறவங்க எல்லாருக்குமே சுஜாதாவோட பாதிப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கும். சுஜாதாவை தான் வந்து அப்படியே தானே வந்து ஒரு சுஜாதாவை மாதிரி எழுதுவாங்க. சமயத்துல ஏய் நான் சுஜாதாவுக்கு மேலடான்ற மாதிரி எழுதுவாங்க. சுஜாதாலாம் ஒரு மனுஷனா, ஆனாலும் நான் சுஜாதா மாதிரி தான் எழுதுவேன் அப்படின்ற மாதிரி எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து எஸ்ரா மாதிரி நிறைய பேர் எழுதுறவங்களை பார்த்துருக்கேன். அது மாதிரி நிறைய இது பண்ணுவாங்க. இவர் Jeya Mohan மாதிரி நிறைய பேர் பிரதி எடுக்கிற ஆட்கள் வந்து அதிகமாயிருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா. பட் சாரு மாதிரி எழுதுறது ரொம்ப கஷ்டம். அந்த மொழி வந்து ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு மொழி. இவர் வந்து சாருவோட ஒரு வாரிசு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சாருவே அதை வந்து ஒத்துக்குவாரு. ஏன்னா அவர் சாருவோட பட்டறையில இருந்து உருவான எழுத்தாளர்கள் வரிசையில 7வதோ 8வதோன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல எழுத்தாளர் அவரு. ஏதோ சொல்ல வந்த மறந்தேன். மறுபடியும் நடுவில் நடுவில் சிரிச்சிங்கன்னா எப்படி நான் ஸோ அந்த மாதிரி இந்த நாவல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வெவ்வேறு விதமான சரி சரி ஓகே. இந்த நாவல்ல அந்த வரக்கூடிய அந்த ஒவ்வொரு சம்பவங்களுமே நீங்க பாத்தீங்கன்னா முகத்துல அரைகிற மாதிரி இருக்கும். என்ன சொல்றது, அது படிக்கும்போது எனக்கு சமயத்துல ஒட்டுமொத்தமா படிக்கும்போது ஏன் ஒரு மனுஷன் இவ்வளவு நெகட்டிவா இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. எல்லாத்தையும் உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே திட்டிக்கிட்டு அப்படியும் இந்த புத்தகத்தோட பெரிய குறையா நினைச்சது நான் அதுதான். ஏன்னா ஒரு உயர்ந்த ரசனை கொண்ட நிறைய நூல்கள் படிக்கிற, நிறைய படங்கள் பார்க்கிற ஒருத்தர் வந்து ஏன் எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரியான எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கு என்ன ரீசன்னா, எனக்கு பர்சனலா பிரபு காளிதாஸ் தெரியும். அவர் நிறைய விஷயங்கள் படிக்கிறவர், நிறைய விஷயங்கள் பார்க்கிறவர், ஒரு நல்ல புகைப்பட கலைஞர். நம்ம நார்மலா ஒரு புகைப்பட கலைஞரால வந்து நம்ம நார்மலா பார்க்குற ஒரு விஷயத்த வேறொரு கோணத்துல பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் ஏன் இவ்வளோ எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருக்காப்ல அப்படின்னு யோசிச்சப்போ எனக்கு அந்த ஒரு விஷயம் தோணுச்சு. நான் இப்போ எஃபியில் இல்லை, நான் எஃபியை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த எஃபி ஃபேஸ்புக் வந்து நம்மளை என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் பாசிட்டிவாக ஏதாவது எழுதுறீங்கன்னா யாருமே லைக் போட மாட்டான். முக்கியமாக நான் வந்து புத்தக விமர்சனம் ஒரு 2 வருஷம் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருந்தேன். வாரம் வாரம் ஒரு புக் படிப்பேன், அதை பற்றி எழுதுவேன். மொத்தம் 30 பேர் லைக் போடுவாங்க. அவங்களும் பாவம் இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு மாங்க மாங்க எழுதியிருக்கானடான்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த 30 லைக் விழும். எல்லாம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. நான் போய் கேட்பேன், படிச்சிங்களா அப்படின்னு கேட்டோம்னா ஓ ஐயோ திட்டுவானேன்னு சொல்லிட்டு அதை போடுற லைக்காக தான் இருக்கும். ஆனால் யாரையாவது திட்டி போட்டேன்னு வச்சிங்களேன், அப்படியே லைக் 1000 2000 10,000 லைக் எல்லாம் போயிட்டு இருக்கும். அது ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னே எனக்கு புரியாது. அதனால சரி நிறைய லைக் வாங்கணும்னு நிறைய பேர் திட்டணும் போல அப்படின்றதுனாலே நம்ம வந்து நம்ம அப்படியே டியூன் ஆகி டியூன் ஆகி ஒரு கட்டத்தில் இந்த நெகட்டிவிட்டி வந்து உள்ளுக்குள்ள அப்படியே வளர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து நல்லதை பார்த்தாலும் கூட அதுக்குள்ள ஏதாவது இதை வச்சு எப்படி திட்டி ஃபேஸ்புக்கில் லைக் வாங்குறது அப்படிங்கிறதுக்கே மண்டை வேலை செய்ய ஆரம்பிக்குது. இது ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு மனநிலை. நான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பையன். என்னால் வந்து இந்த எஃபினால எதையுமே ரசிக்க முடியறது இல்லை. ஒரு படம் பார்த்தோம்னா இவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், இது போயிட்டு அவனை கிளி கிளின்னு கிழிச்சு நாளைக்கு வந்து நம்ம தான் ட்ரெண்டிங்கு அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சிடறோம். பட் அது வந்து அதுலேருந்து மீளணுன்றதுக்காக தான் நான் முக்கியமாக எஃபிலேருந்து வெளியே இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து வேற ஒரு கதவுகள் திறக்குது. நான் ரொம்ப பாசிட்டிவாக வாழ ஆரம்பிக்கிறேன். எது பார்த்தாலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவம் ஏதோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்காங்க, இவங்களை போய் எதுக்கு நம்ம திட்டிட்டு 30 ரூபா கொடுத்துட்டு அந்த மாதிரி நம்ம வந்து திடீர்னு என்னடானா ஒரு மனித புனிதரா மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா. ஸோ அது மாதிரியான இவர் வந்து பிரபு காளிதாஸ் வந்து இந்த நூல்ல வந்து முழுக்க நிறைய விமர்சனங்களையும் முன்வைக்கிறார், சமூகத்து மேல, எழுத்தாளர்கள் மேல, சினிமா கலைஞர்கள் மேல. பட் அவர் ஒரு பாசிட்டிவா எழுத ஆரம்பிக்கும் போதுதான் ஒரு முழுமையான எழுத்தாளரா உருமாறுவாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால அவர் தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண ஆரம்பிக்கணும்னு எனக்கு தோணுது. அவர் ஏகப்பட்ட படங்கள் பார்ப்பாரு, ஆனா எல்லா படத்தோட போஸ்டர் மட்டும் போட்டு வச்சிருப்பாரு. ஆனா அது என்ன படம், அது என்ன கதை, அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லவே மாட்டாப்ல. ஆனா படம் போய் கேட்டோம்னா எல்லாமே ஹார்ட் டிஸ்க்ல வச்சிருப்பாரு, யார் வேணாலும் கேட்டு உடனே வாங்கிக்கலாம். அவரே ஒரு நடமாடும் டிவிடி கடை தான். ஸோ அவருடைய அந்த நூலில் படிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மள மாதிரியே ஒரு எஃபில எழுத ஆரம்பிச்சு ஒரு புக்கெல்லாம் போட்டிருக்காரு. ஸோ அவருடைய புத்தகங்களை நீங்கள்லாம் வாங்கி படிச்சு பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.